ಬದಲತ ಕಾಣಬ ಕಮಲ ಮಡ ಕಮಲ ಬದಲ ತರಗಿ ಕಾಣಬೈ

பல கலைவாரி சுந்தரகு காண்பிபல முருமுக்கண்ணன் சொற்பொருளில் ಿ ಮಗುರು ಮುಕ್ಕುರುಣಿ ಅಳವಿಲಂಕಿ ಕಾಣುವ

கலிய மு கண்ணனும்பம் பழக்காணி சுங்கலை காண்பான் திமரமும் கண்ணம் சுப்பொழி நடை தாண்டான் தியலன் களத்தழவி காண்பான் போன் இந்த காண்பான்பேந்து ஏ வேலூரிகமல மனியார் அடிய காண்பா அடி அடியார் அடிய காண்பார் கௌரி நின்று பின்னழகி காண்பார் கௌரி நின்று பின்னழகி காண்பாடு மத்தாவித்தான் படிம காண்பமரின் ஒரு மீயும் அவருடன் குருமியே அமர நகை அழகு காணலாம் அம்புலியே ஆடவரே அங்கு ஆடவார் அம்பு அங்கு கம்பை வளர்ச்சங்கனுடன் அம்புலி ஆடவ அம்புலி ஆடவ சந்தனுடன் அம்புலி ஆடவர் வடிபழகு ஒரு நீயும் அவருடன் அமர மெல்லகை அழகு காணலாம் கந்தனின் அமர மெல்லகை து அவர் தான் அனுபவித்த பாதிக்கள் தான் திருக்குறள் எவ்வளவு தேவா மந்தமா இருந்தாலும் கந்தன பற்றி பாடக்கூடிய பாடல்கள் அந்த அனுபவிச்சு அந்த குழந்தைக்காக பிள்ளைத்தமிழ் என்ற ஒரு பாகியத்துல குழந்தையிலிருந்து பாரனாக விளையாடுறவரையும் பாட்டுக்கள் பாடி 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 ஆனந்தப்பட்டிருக்க அதை பார்த்தோம் ஒருத்திற்கு முருகன் எவ்வளவோ அனுபவிக்கிறார் கம்பராமாயணத்து சோழ்கண்டார் சோழே கண்டார் அப்படின்னு சொல்ற மாதிரி முருகன் குழந்தையா விளையாடும் பொழுது கமல மரம் அங்கே மதன அந்த முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் முகத்தை விட்டு நேரெடுக்கவே இல்லை அந்த கண்ணை இந்த லட்சுமி நான் தான் அழகு என்ன விட அழகான ஒரு குழந்தை இருக்கே கமல மடம் அழகு காண்ப முகனும் அழகு காண்பழகம் அழகான ஒரு கண் இந்த குழந்தைக்கு இருக்கேன் அந்த கண்ணையே பார்த்துக்கான் அந்த கண்ணன் அழகு காண்பன் வளர்க்கலைவாணி காண்பன் நான் சொல்ற சொல்லாம் ரொம்ப இனிமையா இருக்குன்னு எல்லாரும் சொல்லி இருக்கா என்னை இனிமையான சொற்களை சொல்லி இருக்கேன் அந்த குழந்தை அந்த சொல்ற அந்த சொல்லக்கூடிய சொல்கள் எல்லாம் பார்த்துக்கான வளர்க்கலைவா அனுப்பி விமல ஒரு முக்கண்ணன் சொற் பொருளின் நட காண்பர் அந்த சொல்லக்கூடிய பொருள் அதுல சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வளவு பொருள் இருக்கு ஓங்காரத்தை விளக்கி சொன்னானே இந்த குழந்தைன்னு அந்த சொல்ல போட்டதுக்கு அப்புறம் உலக உற்பத்தியை காப்ப மேற்கொண்டு நடத்துவதற்காக முருகனே அந்த சிருஷ்டர்கள செய்தனால எவ்வளவு அழகாக அந்த சிருஷ்டித் தொழில பண்ணியிருக்க அந்த கை எவ்வளவு அழகாக பண்ணி அந்த சின்ன குழந்தை என்ன விட அழகான ஒரு சிருஷ்டி காயத்து செஞ்சிருக்கேன்னு அந்த அயன் கரத்தழகு காண்பன் உயிர் தோல் இந்திராணி காண்பன் எவ்வளவு புஷ்டியான தோள்கள் இந்த குழந்தைக்கு இருக்கு தோளையே பார்த்துருக்கா உங்களுக்கு நேரழகு காண்பன் கையிலே ஒரு வேர் வச்சிருக்கேன் அந்த வேர் என்னமா காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு முருகனை விட்டுட்டு வேலையே பார்த்துருக்கான் இந்திரன் நிமல மன அடியார் அடிய எழுது காண்பர் நிர்மலமான மனத்தை உங்கள் அடியவர்களெல்லாம் அந்த முருகன் இவள் எல்லாரும் பாத்திருக்காடையில உங்க அம்மா வந்து இந்த குழந்தையோட அம்மா அங்க பாத்திருக்கா ஐயோ என் கண் பட்டா இந்த குழந்தைக்கு திருஷ்டி வந்துருமே உன்னால பாக்க கூடாதுன்னு அந்த அம்மா கௌரி என்று கண்ணை எடுத்தாங்க அந்த குழந்தைக்கு பின்பரத்துல உண்டா அழக மதிப்பெண் கவனிச்சிருக்கா அம்மா கண் பற்ற கூடாது கௌரி என்று பின்னழகு காண்பள் நிம்மத்த ஆதித்தன் வடிவழக்கு காண்பாள் எவ்வளவு சேஜம் அறுநு கோடி சத கோடி சூரியர்கள் பிரமாதமா பிரகாசம் பண்றேன்னு வச்சிருக்கேனே நூற்றுக்கணக்கான சூரியன் எவ்வளவு பிரகாசமாகுமோ அந்த பிரகாசமான வடிவை அழைக்க வச்சிருக்கேன் இந்த குழந்தைன்னு நின்னொத்த ஆதித்தன் வடிவழக்கு காண்பான் இவ்வளவு பேரும் அந்த குழந்தைய பார்த்ததுக்காக நீ பார்க்க வேண்டாமா உனக்கு வந்து குழந்தை நின்னொத்த ஆதித்தன் வடிவழக்கு காண்பன் ஒரு நீயும் அவர்தன் குழுவை ஏறி அமலம் என்ன

அத்தவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கம்பேர் பண்ணியாச்சுன்னா முருகனுக்கு ஏற்பட்ட ஏற்பட்ட பாடல்கள் முருகனை அனுபவிச்சு அனுபவிச்சு அந்த அனுபவபூர்வமான பாடக்கூடிய பாடல்கள் ஏராளம் அதிலே மரத்த ஒருக்கக்கூடிய பிள்ளைத்தமிழ்கள் அலங்காரங்கள் அனுபவங்கள் தனிப்பாளர்கள்லாம் எவ்வளவோ ஏதோ இன்னைக்கு ஞாபகம் வந்து இந்த நிலையில ஒரு தேவி மக்கள்னால அதை நீ பாடுங்கள் ஒரு நாள் இன்னைக்கு இந்த மாதிரி அருணகிரிநாதருடைய ஒர்க்ஷாப் விட்டு பெருசா வேற ஒன்றும் பாடுற பாடாத ஒரு நிலையில இன்னைக்கு அந்த அந்த ஒரு பிள்ளைக்கு நியாபத்துக் கொண்டு அது உங்களோட பகிர்ந்து அது அனுபவிச்சல் அமைந்து நிப்பாக